கோவையில் மாணவ மாணவிகளின் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் வகையில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் சார்பில் கவிதை, பேச்சு, ஓவியம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இந்துஸ்தான் கலையறிவியல் கல்லூரியின் தமிழ் துறையும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்வில் கவிதை, ஓவியம், பேச்சு ஆகிய போட்டிகளுடன் மாணவர்கள் தங்களது தனி திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் ஒரு ஆள் நாடகமும் நடத்தப்பட்டது. கவிதை போட்டியில் மெல்ல தமிழ் இனி, இன்ஸ்டா அடிமைகள், இயற்கை பேரிடர்கள் படிப்பினை என்ன, சமத்துவமும் சமூக நீதியும் போன்ற தலைப்புகள் வழங்கப்பட்டன. பேச்சு போட்டியில் பழங்குடி மனித குலத்தின் மூத்த குடி, நம் கல்வி நம் உரிமை, எல்லோரும் சமம்தானே டீச்சர் போன்ற தலைப்புகள் இடம்பெற்றன. தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி இந்த போட்டிகளை துவக்கி வைத்தார். பல்வேறு கல்லூரிகளில் இருந்து வந்த மாணவ மாணவிகள் தனித்தனி அரங்குகளில் நடைபெற்ற போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். குறிப்பாக ஒரு ஆள் நாடக பிரிவில் மாணவர்கள் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஆகியவற்றை தத்ரூப நாடகங்களாக நடித்து பார்வையாளர்களை கவர்ந்தனர்.
உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு சார்.
பெண் குழந்தையா? சார், சார் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு சார். சார், சார் பாருங்க, அவங்க அம்மா மாதிரியே மச்சான்.